இங்கிலாந்து மட்டுமல்ல, ஐரோப்பா முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய பேரன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, தமிழ் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பரவச சுவையே மரகதமணியே மாணிக்கச் சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சுகம். அப்படிப்பட்ட தமிழினுடைய அடையாளமாக இந்த அயலக மண்ணிலே வாழக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கிறப்போ பேசலாமா அல்லது பேசாமல் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாமா, அந்த எண்ணம் தான் என்னுடைய உள்ளத்திலே தோன்றிக் கொண்டிருக்கிறது.